மாத்தறை மாவட்டத்தின் முன்னாள் அரசியல்வாதி ஒருவரும் அவரது மகனும் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் வாகனம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பொல்கேன பகுதியில் உள்ள ஹோட்டல் வளாகத்தில் சட்டவிரோதமான முறையில் உதிரி பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனம் ஒன்றே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு என்ற இலக்கத்திற்கு கிடைத்த தகவலுக்கமைய குறித்த வாகனத்தை போலீசார் கண்டுபிடித்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். குறித்த வாகனத்தின் எண் மற்றும் சேசி எண் ஆகியவற்றை சரிபார்த்ததில் அது லொரியாக பதிவு செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அரசு ஆய்வாளரும் வாகன சோதனை செய்ய உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த வாகனம் தொடர்பில் மாத்தறை மாவட்ட முன்னாள் அரசியல்வாதியின் மகனிடம் வாக்குமூலம் பெறப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் கொழும்பின் புறநகர் மிரியான பகுதியில் உள்ள வீடொன்றில் பதிவு இலக்கம் இல்லாத சொகுசு கார் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் அரச பகுப்பாய்வாளர்களிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுவரை இந்த வாகனம் பதிவு செய்யப்பட்ட ஒன்றா என்பதை அதிகாரிகள் கண்டுபிடிக்கவில்லை. வெள்ளை நிற லெக்சஸ் எஸ்யூவி என அடையாளம் காணப்பட்ட இந்த வாகனம் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் மனைவிக்கு சொந்தமான வீட்டிலிருந்து நேற்று முன்தினம் மீட்கப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்த பின்னர் அடிக்கடி இதுபோன்ற வாகனங்கள் மீட்கப்படும் சம்பவங்கள் குறித்து செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.